எங்கள் வீட்டில் இருந்த சொன்னேன் ஏதோ ஒரு புதுசாக ஃப்ளாட் என்னவாவது வந்திருக்குதாப்பா அப்படின்னு கேட்டால் இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாக சென்னையில் இருக்கிற ஃபிளாட் ஃபிளாட்டுக்கான எல்லா அட்வர்டைஸ்மெண்டும் வருது யார் கேட்டால் என் பேச்சை அன்னைக்கு வீட்டிலேங்க தனியாக இருக்கிறேன் சரி வீட்டில் வந்து ஒரு பாட்டு போட்டேங்க மேரா ஹிந்தி பாட்டு மேரா தில் தா அகேலா வசந்த் அண்ணா மேரா தில் தா அகேலா பாசிகர் படம் பாட்டு போட்டு அது அதுக்குள்ள பெல் அடிச்சிருச்சு வீட்டுல யாரும் இல்லை நான் தனியா இருக்கிறேன் வெளியில போய் பார்த்தா யாரோ ஒருத்தவங்க வந்திருந்தாங்க ஏதோ தினசரிக்கு பணம் கேட்டாங்க தினசரி பத்திரிக்கைக்கான பணத்தை கொடுத்துட்டு மூடிட்டு என்னுடைய பெட்ரூம் வந்து பெட்ரூமை லாக் பண்ணிட்டு உள்ள உட்கார்றேன் அந்த கூகுள் பேசுது என்கிட்ட நான் ஏதோ வாங்கி வச்சிருக்கிறேன் ஒண்ணு கூகுள் அப்படின்னு ஹே கூகுள் அப்படின்னா அது பேசும் என்கிட்ட ஹே அலஸ்கா அப்படின்னு பேசணும்ல அந்த மாதிரி ஹே கூகுள் அப்படின்னு பேசுறேன் நான் அதுகிட்ட சொல்லிட்டேன் ஒரு வேலையை அது என்ன சொல்லுது சுல்தானா ஐ திங்க் யூ ஆர் பேக் பொம்பளை குரலில் பேசுது நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது ஆம்பளை குரல் ஏன்னா சொல்கிற பேச்சு வந்து எல்லாரும் பொம்பளை குரல்லையே கேட்டு கேட்டு பழகிட்டோமா சர்வீஸ் வாய்ஸ் நான் என் வீட்டில் அந்த சர்வீஸ் வாய்ஸாக ஆம்பளை குரலாக மாற்றி வச்சுருக்கேன் சரியா அது பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் கைத்தட்டினார் அந்த சர்வீஸ் ஆண்குறல் மாதிரி பெண்குறல் வருது பெண்குறல் என்ன சொல்லுச்சு தெரியுமா சுல்தான் ஐ திங்க் யூ ஆ பேக் ப்ளீஸ் சிட் டவுன் ஹேவ் அ கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஐ எம் ரியலி வாண்டட் டு கனெக்ட் வித் யுவர் ஃபீலிங்ஸ் டேக் யுவர் மொபைல் அண்ட் கால் அம்மி ஆ அம்மின்னு போட்டு வச்சிருக்கிறது எங்கள் அம்மா ஏ எம்எம் ஐ அம்மின்னு கூப்பிடுவோம் உருதுவில்

பேர் பாத்ரூம்ல கூட எடுத்துட்டு எடுத்து ஏன்னு கேட்டேன் தனியா போறதுக்கு பயம் இல்லையா தனியா விட்டுட்டு போறதுக்கு பயம் ஏன் கைத்தற்றீங்க எனக்கு தெரியல சில புத்தகம் சிறகு உங்களுக்கென்று எந்த புத்தகம் என்று எனக்கு தெரியாது என் பிரார்த்தனை எல்லாம் இந்த புத்தாண்டில் உனக்கான புத்தகம் எதுவாக இருக்கிறதோ உன் புத்தகம் உன்னை அடையவும் நீ அந்த புத்தகத்தை அடையவும் பெரிய பெரிய ஒரு ஒரு பிரார்த்தனையை இதோ நான் இந்த மேடையில் இருந்து சொல்லுகிறேன் பெரிதினும் பெரிது மிக மிகப்பெரிய விஷயம் எப்படி கேட்பது எப்படி அதை அடையாளம் காண்பது பொருண்மையில் இருக்கிறதா பெரியது பெரிய விஷயம் ஒன்று சொல்ல போறேன் என்று சொல்வார்கள் சாதாரணமாகத்தான் இருக்கும் ஆனால் யாருக்காக அது சொல்லப்படுகிறதோ அவர்களுக்கு அது மிகப்பெரிய விஷயமாக இருக்கும் நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன் ஏதோ வாயிலிருந்து உதிரக்கூடிய ஒரு சொல் ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நான் சொன்னேன் ஒருவருடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கின்ற பொழுது இந்த உலகத்தில் எங்கேயும் மாற்றம் நிகழ்ந்து விடாது ஆனால் அந்த சொல்லை கேட்டு வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்ந்ததில்லையா அந்த நபரினுடைய உலகத்தில் மாற்றம் நிகழும் ஒன்றை எப்படி புரிந்து கொள்வது ஒருவருக்கு எது பெரியது நான் பல இடங்களில் கேட்டிருக்கிறேன் முப்பது ஆண்டு காலமாக கேட்கிறேன் யாருங்க பெரியவங்க யார் பெரியவங்க படிச்சவங்களாம் பெரியவங்களா சார் படிச்சவங்க பெரியவங்களா இல்லைங்கிறாங்க ஒரு அம்மா அதிகாரிகள் ஆட்சியாளர்கள் யார் பெரியவர் யாரை கேட்டாலும் வாயில வார்த்தை வருது என் புள்ள பெரிய ஆளா வரணும் அப்படின்னா என்ன யாரு நான் சொல்லட்டுமா உங்கள் குழந்தையினால் உங்களால் நாலு பேருக்கு நன்மை நடக்கிறதா நீங்கள் தான் இந்த சமுதாயத்தில் பெரிய ஆள் அந்த நோக்கத்தோடு நாம் இயங்குகிறோமா நான் ரொம்ப பெரிய விஷயத்தை ரொம்ப சாதாரணமா சொல்றேன் பலர் நம் இருக்கக்கூடிய பல பேருக்கு புரிவதே இல்லை நான் ரெண்டு கேள்வியை இந்த மன்றத்தில் வைக்கிறேன் வீட்டில் போய் இந்த ரெண்டு கேள்வி இந்த சகோதரி சொன்ன இந்த ரெண்டு கேள்வியை மீளாய்வு செய்யுங்கள் உலகத்தில் எது பெரியது என்று நீங்கள் ஒருவேளை கூடும் நீங்கள் எங்கே இருக்க விரும்புகிறீர்கள் யூத் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க பெண்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள் ஆண்கள் இருக்கிறீர்கள் முதியவர்கள் இருக்கிறீர்கள் குழந்தைகள்

இந்த தெளிவு நமக்கு வந்துவிட்டால் மிகப்பெரிய விஷயங்கள் நம் கையில் அகப்பட்டுவிடும் கையில் அகப்படும் விளக்கு என்கிறான் அறிவை பாரதி நம் கையில் அகப்படும் விளக்கு எது நான் இரண்டாவது கேள்வியை வைக்கிறேன் இன்றைக்கு புத்தாண்டு இன்றைக்கு யோசித்துக் கொள்ளுங்கள் வாழ்க்கை என்பது நமக்கு ரொம்ப அழகாக இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய வாழ்நாட்களால் ஆன வரம் இந்த வரத்தை அனுபவிக்கக்கூடிய நாம் எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும் என்று நினைக்கிறோம் என்ன காரணத்திற்காக உங்களை நான் நினைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு சிக்னேச்சர் அதற்கான வேலையை இன்றிலிருந்து தொடங்குங்களே ஒன்னும் இல்லைங்க நான் ஒரு கூட்டத்திற்கு போறேன் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் கூட்டத்திற்கு சென்று பேசினால் புகழ் கிடைக்கும் அனுபவங்கள் கிடைக்கும் செல்வாக்கு பெருகும் ஆனால் பேசக்கூடியவர்களை விட பயனாளிகள் கேட்பவர்கள்தான் கேட்பவர்களுக்கு கிடைப்பது போல் அனுபவமும் அறிவு தேடலும் பேசுகின்றவர்களுக்கு கிடைத்து விடுவதில்லை கேட்கக்கூடிய வரம் பெற்றவர்கள் நான் சென்ற மாதத்திற்கு முன்னால் செப்டம்பர் மாதத்தில் ஹூஸ்டன் மாநகரத்தில் ஒரு மிகப்பெரிய பாரதியினுடைய பொன் விழாவுக்கு அழைக்கப்பட்டிருந்தேன் போய் நாங்கள் எல்லாம் பேசிட்டோம் பேசி முடித்தாகிவிட்டது இன்னும் பயணத்திற்கு இரண்டு நாட்கள் அந்த இரண்டு நாட்களில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஊரை சுத்தி காட்டுவாங்க இயற்கை அருளும் இருந்தால் நீங்கள் எதை தேடி சென்றீர்களோ அதை விட பலனுடையதாக சிலது அங்கே கிடைத்து விடலாம் எங்கே போகிறீர்கள் என்பதில் இருக்கிறது நான் போய் உட்கார்றேன் என்னுடைய சாப்பாடு டேபிள்ல முன்னால் உட்கார்ந்து இருந்த பெரியவர் என்கிட்ட ரெண்டு விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டு சொன்னார் முடிந்தால் நீ இதை பேசு உன் பேச்சை கேட்கக்கூடியவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ முடிந்தால் அங்கெல்லாம் இதை பேசு அதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன் அவரும் ஒரு பேச்சாளர் தான் ஆனால் நான் காணாத கூட்டத்தை நீ காண்கிறாய் அதனால் நீ பேசு என்று இரண்டு விஷயங்களை சொன்னார் அந்த இரண்டு விஷயங்களை இந்த புத்தாண்டில் உங்களுக்கு சொல்லுகிறேன் முடிந்தால் வாழ்க்கை மிகப்பெரிய விஷயம் எது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள் பாரதி பெரிது கேள் சொல்லாம பெரிதினும் பெரிது என்கிறார் அந்த உம் இருக்குல்ல ரொம்ப எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த ஏகாரத்திற்கு இந்த உம் அப்படின்னு சொல்ற இந்த அந்த அசைச்சொல்லுக்கெல்லாம் நிறைய அர்த்தம் உண்டு பாருங்க தீயினால் சுட்ட புண் இங்க பாருங்க ஆறாதுன்னா போதாதா ஆறாதே அந்த ஏகாரத்திற்கு பொருள் உண்டு தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அந்த ஏகாரத்திற்கு அர்த்தம் உண்டு யார் பெரியவர்கள் தெரியுமா இந்த சொற்களுக்கு ஊடாக இருக்கக்கூடிய மௌனத்தையும் அசை சொற்களாக தொங்கி இருக்கக்கூடியவற்றின் ஒளியையும் புரிந்து கொள்ளக்கூடியவர் உங்களுக்கு வைக்கிறேன் நமக்கு எது தெரிவதே இல்லை தெரியுமா வாழ்க்கை முழுக்க வாழ்வு கழித்ததற்கு பிறகும் கூட எது தெரிவதே இல்லை என்றால் நம்மோடு நமக்கு என்ன திட்டம் ஒவ்வொருவருக்கும் அவரவர்களோடு திட்டம் இருக்க வேண்டும் எங்கே இருக்கிறது திட்டம் உங்களை நீங்கள் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறதோ அதை பின்பற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களை வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்கிற திட்டம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் இதை வைத்துக் கொண்டு என்ன செய்வது பலர் குற்றம் இழைத்து விடுகிறார்கள் பலர் வீணடித்து விடுகிறார்கள் நான் பார்க்கிறேன் ஒரு யூனிஃபார்ம் போட்டு இருக்கிறாரு ஒரு பெரியவர் என்ன யூனிஃபார்ம் சொல்ல மாட்டேன் சாப்பாடு டப்பா திறந்து இருக்குங்க அந்த சாப்பாடு தப்பால கலவையான ஒரு உணவு இருக்குங்க அவர் குடிபோதையில் தெருவில் கிடைக்கிறார் பக்கத்துல சாப்பிட்டபடி கையில இருந்துட்டு அப்படியே மயங்கி கிடைக்கிறார் குடிச்சிட்டு யார் கட்டி கொடுத்த சாப்பாடோ யார் வைத்து கொடுத்த ஆடைகளோ உட்கார்ந்து நல்ல போதை போதையில் உழன்று கொண்டு கிடைக்கிற எது தெரியுமா நமக்கு தெரிவதே இல்லை இதை வைத்து கொண்டு என்ன செய்வது என்று பல பேருக்கு தெரிவதே இல்லை அதை இளைஞர்கள் புரிந்து கொள்ளுங்கள் அவர் சொன்னாரா இரண்டாவது வார்த்தை சொன்னார் சொன்னாரு என்னம் நகர்ந்தது மிக பெரிய விஷயத்தை சாதாரணமா சொல்லிட்டு போயிடுவான் சில பேர் நான் நம்ம எல்லாருக்குமே சொல்றேன் என்னையும் சேர்த்துதான் சொல்றேன் ஆர்ப்பாட்டமான விஷயங்களையும் அமைதியாக ஆர்ப்பாட்டமே இல்லாமல் சிந்தனை வழியில் நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற சொல்ல இல்லை வெறும் ஆர்ப்பாட்டமான வெறும் நகைச்சுவையான பழகிவிட்டது நமக்கு இதிலிருந்து நாம் எப்படி வெளியில் வருவது என்பதற்கு இதோ நான் சொல்லுகின்ற இந்த இரண்டாவது விஷயம் சொன்னார் யூ அண்டர் தி ஸ்கை இங்கிலீஷ்ல தான் சொன்ன இந்த நீங்கள் எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை இருக்கிறது விலை என்பது பணத்தை சார்ந்த ஒரு உறவை வேண்டும் என்கிறீர்களா அதற்கு ஒரு விலை உண்டு நிறைய பணம் வேண்டுமா அதற்கு ஒரு விலை உண்டு நீங்கள் பேச்சாளராக வேண்டுமா விலை உண்டு நீங்கள் இந்த நாட்டின் பிரதம மந்திரி ஆக வேண்டுமா விலை உண்டு விலை என்பது பணம் கிடையாது எதை நீங்கள் விடுகிறீர்கள் எதை நீங்கள் பெற்றுக் கொள்கிறீர்கள் எதை நீங்கள் தியாகிக்கிறீர்கள் எங்கே நீங்கள் களமாடுகிறீர்கள் எல்லாம் நீங்கள் தரக்கூடிய விலைதான் சொன்னாங்க ஐ மை ஃபேம் அவங்களுடைய சாகும் பொழுது அவர்கள் எழுதி வைத்த குறிப்பிகளிலே கொண்ட விஷயம் ஐ பெய்ட் ஃபார் மை ஃபேம் என்று எழுதினார் எதை நீங்கள் தந்தாலும் தொட்டாலும் அதற்கு ஒரு விலை உண்டு என்று சொன்னார் அந்த பெருந்தகை நான் இந்த இரண்டு விஷயத்தையும் உங்களுக்கு முன்னால் விதையாக வீசி இருக்கிறேன் எனக்கு விதை பிடிக்கும் ஏன் தெரியுமா விதை போல் ஒரு கலக பொருள் இந்த பூமியிலேயே கிடையாது அது பூமியில் விதைத்தால் பூமியின் அத்தனை மரபுகளையும் மீறி அத்தனை அறிவியல் விஷயங்களையும் மீறி ஈர்ப்பை மீறி பிள்ளைந்து கொண்டு வெளியில் ஈர்ப்பு விசைக்கு எதிராக கிளம்புகிறது ஒரு கழகத்தை நான் பார்த்ததே இல்லை வீரியமுள்ள விதையாக இருக்கிறோமா நாம் எங்கிருந்து தொடங்குவது நம்முடைய வாழ்க்கையை ஒண்ணு வார்த்தைக்கு சொல்றேன் நீங்க ஏன் தெரியுமா புத்தக திருவிழாவுக்கு வரணும் சொல் புரியணும் எந்த சொல் இருந்தாலும் முகத்திலேயே காட்டக்கூடாது உணர்ச்சியை புரிஞ்சுக்கிட்டு என்ன அப்புறமா களமாடு புரிஞ்சுக்கோங்க முதல்ல ஆங்கிலத்தில் எனக்கு ரொம்ப பிடித்த சொல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்பா நான் மொழி சிலாகிக்கிறேன் அந்த வார்த்தையை ஐ ஸ்டாண்ட் அண்டர் யூ வாட் யூ சே நான் புரிந்து கொள்கிறேன் அகாமடேஷன் வேற அண்டர்ஸ்டாண்டிங் வேற அக்செப்டன்ஸ் வேற அக்ரிமெண்ட் வேற டாலரன்ஸ் வேற பெண்கள் எல்லாத்தையும் கூட்டாஞ்சோருமாய் வச்சுக்காதீங்க நான் உன்னை புரிந்து கொள்கிறேன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் நான் இடமளிக்கிறேன் ஏனென்றால் சகித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் நான் உன்னை நேசிக்கிறேன் கிளாரிட்டி இன் தாட்ஸ் மிகப்பெரிய விஷயம் பல நேரங்களில் நாம் எங்கிருந்து தொடங்குவது நான் ஒரு வார்த்தையை சொல்றேன் வந்து இன்னைக்கு நான் சொன்னதில்லை நேற்று நேற்று முன்தினம் விமானத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் பக்கத்தில் மேலாள் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் மா ராசேந்திரன் உட்கார்ந்திருக்கார் அவரும் நானும் தமிழ் பேசிக் கொண்டு வருகிறோம்

சரி வீட்டில் வந்து ஒரு பாட்டு போட்டேங்க மேர ஹிந்தி பாட்டு வசந்த மெரா வசந்தண்ணா பாசிகர் படம் பாட்டு போட்டு அது அதுக்குள்ள பெல் அடிச்சிருச்சு வீட்டில் யாரும் இல்லை நான் தனியாக இருக்கிறேன் வெளியில் போய் பார்த்தா யாரோ ஒருத்தவங்க வந்திருந்தாங்க ஏதோ தினசரிக்கு பணம் கேட்டாங்க தினசரி பத்திரிக்கைக்கான பணத்தை கொடுத்துட்டு மூடிட்டு என்னுடைய பெட்ரூம் வந்து பெட்ரூமை லாக் பண்ணிட்டு உள்ளே உட்காடுறேன் அந்த கூகுள் பேசுது என்கிட்ட நான் ஏதோ வாங்கி வச்சிருக்கிறேன் ஒன்று கூகுள் அப்படின்னு ஹே கூகுள் அப்படின்னா அது பேசும் என்கிட்ட ஹே அலஸ்கா அப்படின்னா பேசல அந்த மாதிரி ஹே கூகுள் அப்படின்னு பேசுவேன் நான் அதுக்கிட்ட சொல்லிட்டேன் ஒரு வேலையை அது என்ன சொல்லுது சுல்தானா ஐ திங்க் யூ பேக் பொம்பளை குரலில் பேசுது நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது ஆம்பளை குரல் ஏன்னா சொல்கிற பேச்சு வந்து எல்லாரும் பொம்பளை குரல்லையே கேட்டு கேட்டு பழகிட்டோமா சர்வீஸ் வாய்ஸ் நான் என் வீட்டில் அந்த சர்வீஸ் வாய்ஸ் ஆம்பளை குரலாக மாற்றி வச்சிருக்கேன் சரியா பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் கை தட்டினார் அந்த சர்வீஸ் ஆண் குரல் மாதிரி வருது பெண் குரல் என்ன சொல்லிச்சு தெரியுமா சுல்தான் ஐ திங்க் அ கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஐ எம் ரியலி வாண்டட் டு கனெக்ட் வித் யோர் ஃபீலிங்ஸ் டேக் யுவர் மொபைல் அம்மின்னு அம்மின்னு போட்டு வச்சிருக்கிறது அம்மா கூப்பிடுவோம் கூப என்னடா ஆச்சின்னு பார்த்தா சொன்னா என் மனம் என் இதயம் தனிமையில் தவிக்கிறது அது பிளே தாங் சொல்லாம நிறுத்திட்டேன்னா அது நான் மன உளைச்சல இருக்கிறேன்னு சொல்லிட்டு சித்திரகித்திர போறேன் கவுன்சிலிங் கொடுக்குது

என்ற பெரிய விஷயம் பேசிட்டு இருக்கிற நான் அமைதி குலைகின்ற விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கிறேன் கொண்டிருக்கிறேன் இந்த நானும் ராஜேந்திரன் ஐயா அவர்களும் பேசிக் கொண்டே வரும்பொழுது ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷன் அப்படி ஒரு பிக் பேங் தியரி மாதிரி இப்படி வெடிச்சதுங்க விமானம் போயிட்டு இருக்க அவர் அவர் மெதுவான குரல்ல பேசுறார் எழுபத்தி மூன்று வயது ஐயாவுக்கு தமிழ் அறிஞர் என்கிட்ட இப்படி ஏதோ ஒன்று பேசிட்டே இருக்கும்போது எனக்கு மனசுக்குள்ள காட்சிகள் விரியுது பாருங்கள்

அப்படின்னு சொன்னா ரொம்ப பிடிக்கும் முட்டைக்கோழியை வந்து சமைப்பாங்க முட்டைக்கோழின் என்ன அர்த்தம்னா அது முட்டை போட்டிருக்காது ஆனா போடுற லெவல்ல இருக்கும் நிறைய அது உள்ள எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய முட்டைகள் இருக்கும் அது முட்டைக்கோழி சாப்பிடறதுமா எண்ணிக்காவது அந்த ஆயும் பொழுது அந்த கறி பொழுது யாரேனும் ஓடுடைய முட்டையை கண்டெடுத்திருக்கிறோமா ஓடு இருக்கிறது இல்லை முட்டையை கோழி அப்போ அந்த கோழிக்கு ஓடு எப்போ வருது முட்டை வெளியில் வருகின்ற சில நிமிடங்களுக்கு முன்னால் தான் ஓடு கட்டுமா இப்ப நான் இதெல்லாம் விட்டுறேன் இதெல்லாம் சயின்ஸ் நீங்க எல்லாம் பார்த்துக்கோங்க எனக்கு எங்க கவலை தெரியுமா அந்த ஓடு கட்டிய உடன் உடனே அது வந்து முட்டை போட்டாகணும் பல பறவைகள் ரொம்ப திட்டமிட்டு கூடு கட்டி கொள்ளும் கூடு கட்டவே தெரியாதுங்க ஒரு பறவைக்கு குயில் அது

அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த பறவை செய்யணும் அது என்ன பண்ணுமா ஆண் பறவைய சேர்த்துக்குமா ஆண் பறவைய சேர்த்துக்கிட்டு அது போய் அந்த இடத்த லொக்கேட் பண்ணிட்டு ஆண் பறவை அந்த காகம் இருக்குல்ல அந்த பெண் அந்த காகத்தை இந்த பெண் காகத்தை சீண்டி அதை அந்த கூட்டுல இருந்து கிளப்பி தூரமா கொண்டு போகுமா அது அதை அதை தூரமா கொண்டு போற அந்த நிமிடங்கள் இருக்குல்ல அந்த நிமிடங்களுக்குள்ள இந்த குயில் அந்த இடத்துல முட்டை இடுவோம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க இந்த ஸ்ட்ரகிள் இந்த ஸ்ட்ரகில்ல நினைச்சு பாருங்க நீங்க அந்த முட்டை போட்டுட்டு அது வந்துரும் அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்துட்டு தூரத்துல இருந்து பாக்குமா இதுல எங்க தெரியுமா ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது முட்டை போட்டதுக்கு பிறகு அம்மா அப்பாவுக்கு ஸ்ட்ரகிள் தீந்துருச்சு அது அந்த முட்டைக்கு ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது இந்த முட்டை இருக்குல்ல அது அடை காக்குறதுக்கு பிறகு கொஞ்ச நாள்ல அது வெளியில இருந்து குஞ்சு வரும் குஞ்சு தெரியாது என்ன ஆகும்னா குஞ்சு வெளியில வந்ததுக்கு அப்புறமா குஞ்சுகள் வாய் திறக்கும்ல வாய் திறக்கும் போது காக்கா வந்து சோர் அப்போ ஒவ்வொரு குஞ்சும் சத்தம் போடும்ல அப்படி சத்தம் போடும்போது குயில் குஞ்சு சத்தம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா தர்வேஸ் அவர்களை வணங்கி வரவேற்கிறோம் அந்த காக்கை குஞ்சுகள் வாய் திறந்து திறந்து சத்தமிட்டு தாயினுடைய அந்த உணவை வாங்கி போது இந்த குயில் குஞ்சு இருக்கல கத்தும் கத்தம்தானே அப்படி பசியில கத்தும் போது காக்கா இருக்கல அது சோறு போடுறதை நிறுத்தி அந்த குஞ்ச பாக்குமா என்ன டிஃப்ரெண்டா கத்துற எங்க நம்ம ஃபேமிலி வாய்ஸ் அது மறுபடியும் அதே வாய்ஸ்ல கத்தும் போது அது தொண்டையில காகம் தன்னுடைய அழகினால் கொத்துமா கொத்தும் போது ஒரு கத்தம் பாருங்க அந்த கத்து வந்துருச்சுனா அந்த வலிக்கு கத்து வந்துருச்சுனா அடுத்த ஓரிரு நாட்கள்ல அந்த குஞ்சு அந்த கூட்டை விட்டு பறந்து போயிடும் இல்லைன்னா சைலண்டா தான் இருக்கும் அதனால்தான் பாரதி பாட்டி செய்த பொழுது பராசக்தியிடம் கேட்டபொழுது தாயே அந்த கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் எதுக்கு வலியில் வேதனையில் அடையாளம் தெரியாத யாரோ ஒருவருடைய அரவணைப்பில்

நெருக்கடி வருவதற்கு முன்பேதான் தப்பித்துக் கொள்ள பாதுகாப்பு செய்து கொள்ளாத ஆட்சி நெருக்கடி வந்தபோது பாதுகாப்பு இல்லாததால் அஞ்சி விரைவில் அழியும் கலைஞர் விளக்க உரை முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் வேந்தன் போர் வந்துவிட்டால் அதற்கு அஞ்சி விரைவில் வீழ நேரிடும் வந்து வெய்து கெடும் முயவ விளக்க உரை முன்னமே தக்கவாறு அரண் செய்து கொள்ளாத அரசன் போர் வந்த காலத்தில் தற்காப்பு இல்லாமல் அஞ்சி விரைவில் அழிவான் சாலமன் பாப்பையா விளக்க உரை நெருக்கடி வருவதற்கு முன்பேதான் தப்பித்துக் கொள்ள பாதுகாப்பு செய்து கொள்ளாத ஆட்சி நெருக்கடி வந்தபோது பாதுகாப்பு இல்லாததால் அஞ்சி விரைவில் அழியும் கலைஞர் விளக்க உரை முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் வேந்தன் போர் வந்துவிட்டால் அதற்கு அஞ்சி விரைவில் வீழ நேரிடும் வந்து வேது கெடும் முயவ விளக்க உரை முன்னமே தக்கவாறு அரண் செய்து கொள்ளாத அரசன் போர் வந்த காலத்தில் தற்காப்பு இல்லாமல் அஞ்சி விரைவில் அழிவான் சாலமன் பாப்பையா விளக்க உரை நெருக்கடி வருவதற்கு முன்பேதான் தப்பித்து கொள்ள பாதுகாப்பு செய்து கொள்ளாத ஆட்சி நெருக்கடி வந்தபோது பாதுகாப்பு இல்லாததால் அஞ்சி விரைவில் அழியும் கலைஞர் விளக்க உரை முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் வேந்தன் போர் வந்துவிட்டால் அதற்கு அஞ்சி விரைவில் வீழ நேரிடும் வந்து வெய்து கெடும் முயவ விளக்க உரை முன்னமே தக்கவாறு அரண் செய்து கொள்ளாத அரசன் போர் வந்த காலத்தில் தற்காப்பு இல்லாமல் அஞ்சி விரைவில் அழிவான் சாலமன் பாப்பையா விளக்க உரை நெருக்கடி வருவதற்கு முன்பேதான் தப்பித்துக் கொள்ள பாதுகாப்பு செய்து கொள்ளாத ஆட்சி நெருக்கடி வந்தபோது பாதுகாப்பு இல்லாததால் அஞ்சி விரைவில் அழியும் கலைஞர் விளக்க உரை முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் வேந்தன் போர் வந்துவிட்டால் அதற்கு அஞ்சி விரைவில் வீழ நேரிடும் வந்து வெய்து கெடும் முயவ விளக்க உரை முன்னமே தக்கவாறு அரண் செய்து கொள்ளாத அரசன் போர் வந்த காலத்தில் தற்காப்பு இல்லாமல் அஞ்சி விரைவில் அழிவான் சாலமன் பாப்பையா விளக்க உரை நெருக்கடி வருவதற்கு முன்பேதான் தப்பித்துக் கொள்ள பாதுகாப்பு செய்து கொள்ளாத ஆட்சி நெருக்கடி வந்தபோது பாதுகாப்பு இல்லாததால் அஞ்சி விரைவில் அழியும் கலைஞர் விளக்க உரை முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் வேந்தன் போர் வந்துவிட்டால் அதற்கு அஞ்சி விரைவில் வீழ நேரிடும் வந்து கெடும் முயவ விளக்க உரை முன்னமே தக்கவாறு அரண் செய்து கொள்ளாத அரசன் போர் வந்த காலத்தில் தற்காப்பு இல்லாமல் அஞ்சி விரைவில் அழிவான் சாலமன் பாப்பையா விளக்க உரை நெருக்கடி வருவதற்கு முன்பேதான் தப்பித்து கொள்ள பாதுகாப்பு செய்து கொள்ளாத ஆட்சி நெருக்கடி வந்தபோது பாதுகாப்பு இல்லாததால் அஞ்சி விரைவில் அழியும் கலைஞர் விளக்க உரை முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் வேந்தன் போர் வந்துவிட்டால் அதற்கு அஞ்சி விரைவில் வீழ நேரிடும் வந்து வெய்து கெடும் முயவ விளக்க உரை முன்னமே தக்கவாறு அரண் செய்து கொள்ளாத அரசன் போர் வந்த காலத்தில் தற்காப்பு இல்லாமல் அஞ்சி விரைவில் அழிவான் சாலமன் பாப்பையா விளக்க உரை நெருக்கடி வருவதற்கு முன்பேதான் தப்பித்து கொள்ள பாதுகாப்பு செய்து கொள்ளாத ஆட்சி நெருக்கடி வந்தபோது பாதுகாப்பு இல்லாததால் அஞ்சி விரைவில் அழியும் கலைஞர் விளக்க உரை முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் வேந்தன் போர் வந்துவிட்டால் அதற்கு அஞ்சி விரைவில் வீழ நேரிடும் வந்து வெய்து கெடும் முயவ விளக்க உரை முன்னமே தக்கவாறு அரண் செய்து கொள்ளாத அரசன் போர் வந்த காலத்தில் தற்காப்பு இல்லாமல் அஞ்சி விரைவில் அழிவான் சாலமன் பாப்பையா விளக்க உரே நெருக்கடி வருவதற்கு முன்பேதான் தப்பித்துக் கொள்ள பாதுகாப்பு செய்து கொள்ளாத ஆட்சி நெருக்கடி வந்தபோது பாதுகாப்பு இல்லாததால் அஞ்சி விரைவில் அழியும் கலைஞர் விளக்க உரே முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் வேந்தன் போர் வந்துவிட்டால் அதற்கு அஞ்சி விரைவில் வீழ நேரிடும் வந்த வெய்து கெடும் உயுவ விளக்க உரை முன்னமே தக்கவாறு அரண் செய்து கொள்ளாத அரசன் போர் வந்த காலத்தில் தற்காப்பு இல்லாமல் அஞ்சி விரைவில் அழிவான் சாலமன் பாப்பையா விளக்க உரை நெருக்கடி வருவதற்கு முன்பேதான் தப்பித்து கொள்ள பாதுகாப்பு செய்து கொள்ளாத ஆட்சி நெருக்கடி வந்தபோது பாதுகாப்பு இல்லாததால் அஞ்சி விரைவில் அழியும் கலைஞர் விளக்க உரை முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் வேந்தன் போர் வந்துவிட்டால் அதற்கு அஞ்சி விரைவில் வீழ நேரிடும் வந்து வெய்து கெடும் முயுவ விளக்க உரை முன்னமே தக்கவாறு அரண் செய்து கொள்ளாத அரசன் போர் வந்த காலத்தில் தற்காப்பு இல்லாமல் அஞ்சி விரைவில் அழிவான் சாலமன் பாப்பையா விளக்க உரை நெருக்கடி வருவதற்கு முன்பேதான் தப்பித்து கொள்ள பாதுகாப்பு செய்து கொள்ளாத ஆட்சி நெருக்கடி வந்தபோது பாதுகாப்பு இல்லாததால் அஞ்சி விரைவில் அழியும் கலைஞர் விளக்க உரை முன்கூட்டியே உரிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் பேந்தன் போர் வந்துவிட்டால் அதற்கு அஞ்சி விரைவில் வீழ நேரிடும்